எனக்கு அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, நாம் எல்லோரும் கர்த்தரை விசுவாசிக்கிறவர்களாயிருந்தாலும், நாம் எல்லோரும் தேவனிடத்தில் அன்பு வைத்திருந்தாலும், தேவன் பட்சபாதம் உள்ளவர் என்று வேதம் திட்டமாய் சொன்னாலும், நாம் சத்தியத்தை அறிந்து கொள்ள வேண்டியது அவசியமாயிருக்கிறது. என்னவென்று சொன்னால், எல்லோருக்கும் தேவன் ஞானத்தை கொடுத்து விடுவது இல்லை. அப்படியானால் தேவன் பட்சபாதம் உள்ளவரா என்று நீங்கள் கேட்கலாம். தேவன் பட்சபாதம் உள்ளவர் அல்ல. நம்முடைய குழந்தைத்தனம் தேவனிடத்திலிருந்து வருகிற கிருபைகளை தடுக்கிறது என்பதுதான் உண்மை. பாருங்கள், ஏசாயா தீர்க்கதரிசன புஸ்தகம் இருபத்தி எட்டாம் அதிகாரம் ஒன்பதாம் வசனம் சொல்லுகிறது, அவர் யாருக்கு அறிவை போதிப்பார், யாருக்கு உபதேசத்தை உணர்த்துவார்? பால் மறந்தவர்களுக்கும் முலை மறக்க பண்ணப்பட்டவர்களுக்குமே. பிரியமான தேவனுடைய பிள்ளைகளே, நமது வீட்டிலே பிள்ளைகள் பிறந்து வளர்கிறார்கள். அந்த சிறு பிள்ளைகள் குழந்தைகளாய் இருக்கிற காலத்திலே நாம் குழந்தைகளுக்கு பிரியாணி சுவையாயிருக்கும் என்று சொல்லி பிரியாணியை ஊட்டுவதில்லை. ஒருவேளை மட்டன் குழம்பு டேஸ்டாக இருக்கும்னு சொல்லி மட்டனை எடுத்து சிறு பிள்ளைகளுக்கு கொடுப்பதில்லை. அது நாம் பெரியவர்கள் சாப்பிடுவோம். சிறு பிள்ளைகளுக்கு பாருங்க, பால், பிஸ்கெட், பழங்கள் இப்படிப்பட்டவைகளை தான் புசிக்க கொடுப்போம். ஏனென்று சொன்னால் சிறு குழந்தைக்கு பிரியாணி, மட்டன் போன்ற கடினமான ஆகாரத்தை நாம் புசிக்க கொடுக்க மாட்டோம். ஏனென்று சொன்னால் சிறு குழந்தைகளுக்கு ஜீரண சக்தி இருக்காது. ஒருவேளை சுவையான உணவுதான், நல்ல சத்தான உணவுதான், ஆனால் சிறு பிள்ளைகளுக்கு புசிக்க கொடுத்தால் அதுவே அவர்களுக்கு ஆபத்தாக முடிந்துவிடும். அதே போல ஆவிக்குரிய வாழ்க்கையிலும் நாம் எல்லோரும் தேவன் எனக்கு ஞானத்தை தர வேண்டும், தேவன் எனக்கு அறிவை தர வேண்டும், தேவன் எனக்கு புத்தியை தர வேண்டும், தேவன் எனக்கு நல்ல கிருபைகளை தர வேண்டும், ஆவிக்குரிய வரங்களை தர வேண்டும் என்று ஆசைப்படுகிறோம். நல்லது. ஆனால் எல்லோருக்கும் அவர் கொடுக்க மாட்டார். எதுக்கு கொடுக்க மாட்டார் என்று சொன்னால், பால் மறந்தவர்களாக, முலை மறக்க பண்ணப்பட்டவர்களாக உங்கள் வாழ்க்கை காணப்பட வேண்டும். அது என்ன பால் மறந்தவர்கள்? குழந்தைத்தனம் மாறினவர்களாக, அதாவது பேதை நிலை விட்டு தெளிந்த புத்தியுள்ளவர்களாய் நீங்கள் கடந்து வர வேண்டும். இன்னைக்கு ஆவிக்குரிய வாழ்க்கையில தேவனுடைய பிள்ளைகளை பாருங்க, பத்து வருட விசுவாசிம்பாங்க, ஒரு தேவ மனுஷன் வந்து சற்று கடிந்து கொண்டு பிரசங்கிப்பார் என்று சொன்னால், இவர் ஏசுறார், இவர் திட்டுறார், இவருக்கெல்லாம் பிரசங்கம் பண்ண தெரியல என்று தேவ மனிதனை குறை சொல்லிவிட்டு யார் அன்பாக பேசுறாங்க, யார் ஆறுதலாக பேசுறாங்க, யார் தீர்க்க தரிசனமா பேசுறாங்கன்னு அப்படிப்பட்ட ஊழியர்களை தேடி ஓடுவார்கள். கவனித்து பாருங்க, நம்முடைய கரங்களில் கொடுக்கப்பட்டுள்ள கர்த்தருடைய வேதம் இருபுறமும் கருக்குள்ள பட்டயம் என்று வேத சொல்லப்பட்டிருக்கிறது. இருபுறம் கருக்குள்ள பட்டயம் என்று சொன்னால் பிரசங்கிக்கிறவனையும் சீர்படுத்தும், கேட்கிறவனையும் சீர்படுத்தும். நம்முடைய பரிசுத்த வேதமானது ஆசீர்வாதமான வசனங்களையும் சொல்லுகிறது, கண்டிப்பான வசனங்களையும் சொல்லுகிறது, வாக்குத்தத்தமான வசனங்களையும் சொல்லுகிறது, சாபமான வசனங்களையும் சொல்லுகிறது. ஏனென்று சொன்னால் நம்மை உருவாக்குவதற்காக தேவன் இந்த வேத வார்த்தைகளை வைத்திருக்கிறார். அப்படியானால் வாக்குத்தத்தமான வசனங்களை கேட்டு விசுவாசத்துல வளரும் பொழுது தேவனுடைய பிள்ளைகளாகிய நாம் மகிழ்ச்சி அடைகிறோம். அதே போல கண்டிப்பான, எச்சரிப்பான, சாபமான வார்த்தைகளை கேட்கும் பொழுது நாம் பயந்து தீமையை விட்டு விலகுகிறோம். ஆகவே நாம் தீமையை விட்டு விலகி தேவனுடைய வழிகளில் நடப்பதற்கு நமக்கு கண்டிப்பான, ஒருவேளை சில எச்சரிப்பான வார்த்தைகள் தேவை. கவனிங்க, டெய்லி காலையில காஃபி குடிப்போம். ஆனா வாரத்துல ஒரு நாள் அம்மா இஞ்சி இடிச்சு தருவாங்க. குடிச்சிருக்கீங்களா? இந்த காலத்து பிள்ளைகளுக்கெல்லாம் எந்த தாயும் இஞ்சி இடிச்சு கொடுத்ததை நான் பார்க்கறது இல்லை. அதாவது அந்த இஞ்சிங்கிற மருந்து உரைப்பா இருக்கும், அதை குடிக்கிறதுக்கு கொஞ்சம் கஷ்டமா இருக்கும். ஆனா அந்த இஞ்சி தான் நமது உடம்புல இருக்கிற தேவையற்ற புளிப்புகள், ஒருவேளை தேவையற்ற கொழுப்புகள் போன்ற நம்முடைய சரீரத்துக்கு கேடு விளைவிக்கக்கூடிய காரியங்களை நமது உடலை விட்டு அகற்றுகிறது. நமது சரீரம் ஆரோக்கியமாக இருப்பதற்கு அந்த மருந்து தேவைப்படுகிறது. அந்த மருந்து நம்ம என்னாலும் குடிக்கிறது இல்லை, ஆனா வாரத்துல ஒரு நாள் கண்டிப்பா குடிக்கணும். அதே போலதான் கண்டிப்பான வார்த்தைகள் எப்பொழுதும் தேவையில்லை, ஆனா கண்டிப்பான வார்த்தைகளும் கண்டிப்பாக தேவை. அப்போ ஒரு ஆவிக்குரிய வாழ்க்கையில தேவனுடைய பிள்ளைகள் கிருபையில வளரணும், ஞானத்துல வளரணும், தேவனுக்குள்ள நிலைத்திருக்கணும், கனி கொடுக்கணும். அப்படின்னா நீங்க பால் மறந்தவர்களாக, அதாவது தீர்க்க தரிசனமான வசனத்தை மட்டும்தான் கேட்பேன், ஆறுதலான பிரசங்கத்தை மட்டும்தான் கேட்பேன், அன்பா பேசுற பிரசங்கத்தை மட்டும்தான் கேட்பேன்னு நீங்க சொன்னீங்கன்னா நீங்க கிறிஸ்துவுக்குள்ள வளரவே முடியாது, குணப்படவே முடியாது. நீங்க பதினஞ்சு வருஷம் இல்லை இருபத்தஞ்சு வருஷம் கழிச்சு பார்த்தாலும் தவழ்ந்துகிட்டு பால் புட்டியில பால் குடிக்கிற குழந்தைகளை போல இருப்பீங்க. உங்களை பார்க்கும்போது பெற்றோருக்கு கண்ணீர் வரும். பிறந்த குழந்தை வளரணும், அப்படிதானே?
ஆமா, ஒரு குழந்தை வளரலைன்னா பெற்றோருக்கு வேதனையா இருக்கும். அதே போல ரட்சிக்கப்பட்ட தேவ ஜனங்களாகிய நீங்க சத்தியத்துல நடக்க ஆரம்பிக்கலைன்னா அது தேவனுக்கே வருத்தமா இருக்கும். ஆகவே எனக்கு அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, நீங்க சத்தியத்துல வளரும் பொழுது உங்களுக்கு அறிவை அவர் போதிப்பார். இல்லை என்றால் நீங்கள் மரண பரியந்த குழந்தைகளா இருப்பீங்க. பரலோகம் என்பது உங்களுக்கு நிச்சயமாய் வழங்கப்படும் என்று சொல்ல முடியாது. ஆகவே ஒரு பால் மறக்கப்பட்ட குழந்தைத்தனம் மாறின தேறின புருஷர்களாய் இருக்கக்கூடிய அனுபவத்துக்கு கடந்து வாருங்கள். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். நாம் ஜெபிப்போமா? எங்கள் அன்பின் பரலோக தகப்பனே, ஆசீர்வதிக்கப்பட்ட அந்த நல்ல காலை வேளைக்காக உமக்கு ஸ்தோத்திரம். உமது கிருபையுள்ள கரத்தில் எங்களை தாழ்த்துகிறோம். இந்த நாளிலும் உமது முகத்தை எங்கள் மீது பிரகாசிக்க பண்ணும் ஆண்டவரே. உம்முடைய வார்த்தைகளை கொண்டு பேசினீரே. இந்த செய்தியை கேட்கிற ஒவ்வொரு பிள்ளைகளும் ஆண்டவரே ஞானத்துல வளர, அன்பிலே வளர, அறிவிலே வளர நீர் கிருபை பாராட்டும்படி ஜெபிக்கிறேன். உமது ஊழியக்காரனாகிய நான் உமது பிள்ளைகளை வாழ்த்துகிறேன். கிறிஸ்துவுக்குள் இவர்கள் நிலைத்திருந்து கனி கொடுக்கிற உன்னத அனுபவத்துக்கு கடந்து வர எங்கள் கர்த்தர் இரக்கம் பாராட்டும். இயேசு கிறிஸ்துவின் பரிசுத்த நாமத்தில் பிதாவே, ஆமென்.